Madurai மாவட்டத்தில் காணாமல் போன ஊரணிகளை கண்டுபிடிக்கும் பணியில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர். மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி என்பவர் இந்த நூற்று பதினோரு ஊரணிகள் எங்கெங்கு உள்ளன என்ற விவரங்களை கேட்டு மனு வழங்கினார். அதன் பேரில் இந்த ஊரணிகள் எங்கெங்கு உள்ளன விவரங்கள் வழங்கப்பட்டது. பின்னர் இந்த ஊரணிகளை கண்டுபிடிக்கும் பணியில் ஆபேல்மூர்த்தி ஈடுபட்டார். முதற்கட்டமாக திருப்பரங்குன்றம் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி பகுதியில் சுப்பன் ஊரணி உள்ளதை கண்டுபிடித்தனர். அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநிலத் தலைவர் ஆபேல்மூர்த்தி மாவட்ட விவசாயிகளுடன் சென்று அந்த ஊரணியை பார்வையிடுவதற்காக சென்றார். இந்த ஊரணியை ஆக்கிரமித்து கல்லூரி நிர்வாகத்தினர் காம்பவுண்ட் சுவர் கட்டியுள்ளதை கண்டறிந்தனர். இதுபோன்று ஊரணிகளை ஆக்கிரமித்து உள்ளவர்கள் விட்டுக் கொடுத்து ஊரணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனைவருக்கும் அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்தின் சார்பாக மன வருத்தத்தோடு இந்த காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் இன்னைக்கு நாங்க மதுரை மாவட்டத்துல திருப்பரங்குன்றம் தாலுகா பகுதியில இன்னைக்கு திண்டுக்கல் தலைவர், தேனி தலைவர், திண்டுக்கல் மகளிர் அணி தலைவர், கள்ளிக்குடி தலைவர், எல்லா மாவட்டத்திலிருந்தும் தலைவர்கள் இங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க. எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, இந்த திருப்பரங்குன்றம் பகுதியிலே எத்தனை ஊரணிகள் இருக்கு அப்படின்னு நாங்க தகவல் கேட்டிருந்தோம். அதுக்கு பதில் கொடுத்திருக்காங்க. நூத்தி பதினோரு ஊரணிகள் இருக்கு. நாற்பத்தி நாற்பத்தி மூணு கண்மாய்களும் நூத்தி பதினோரு ஊரணிகளும் திருப்பரங்குன்றம் ஊராட்சிக்கு உட்பட்டதுன்னு சொல்லி கடித அப்துல் கலாம் விவசாய சங்கத்துக்கு கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு ஊரணி பாத்தீங்கன்னா சுப்பன் ஊரணி அப்படின்னு ஒரு ஊரணி இருக்கு. இந்த இருக்கு ஆதாரம். இந்த ஆதாரத்தை நல்லா போக்கஸ் பண்ணுங்க. சுப்பன் ஊரணி. இந்த ஊரணிய ஆக்கிரமிச்சதுக்கு ஆக்கிரமிப்பதை யாரு ஆக்கிரமிச்சிருக்காருன்னா, இந்த சுப்பன் ஊரணிய ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. தமிழ்நாட்டுல ஒரு சர்வே, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு சர்வே ரிப்போர்ட் சொன்னாங்க. அதுல மெயினா ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க, மதுரை மாவட்டத்துல இன்னும் சில ஆண்டுகள்ல நிலத்தடி நீர் அகால பாதாளத்துக்குள்ள போகுது அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது.